ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. நமக்கு சூப்பரான கண்டென்ட் கிடைச்சிருக்கு. இது நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த கண்டென்ட்டு தான். நீங்கள் சிரித்து சிரித்து வயிறு வலி வர போகிறது கேரண்டி. ஆனால் அந்த வயிறு வலிக்கு கம்பெனி பொறுப்பு கிடையாது. அவ்வளோ, ஏன்னா அவ்வளவு சூப்பரான கண்டென்ட்டுங்க. ஏதோ கண்டென்ட்டோட வந்துட்டேன். செம்ம கண்டென்ட்டுங்க இன்னைக்கு. புன்னகை அல்ல, இன்னைக்கு வெடிச்சிரிப்பு. வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். நீங்கள் ரொம்ப நேரம் சிரிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். என்ன சொல்கிறேன்னு புரியலையா? ஒரு படம் போடுறேன். அந்த படத்தை சிரிக்காமல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா. அந்த படத்தையே நல்லா உத்து பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் முதல்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த படத்தை பற்றி இன்னொருத்தன் வேற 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 மாதிரி சொல்லியிருக்கான். அந்த தம்பி பேசுறதையும் கேட்டு வந்துடுறீங்களா? தம்பின்னு சொல்லிட்டா நீங்கள் கோச்சுக்குவீங்க. அதனால மஞ்சப்பொடி மாமணியே, எஸ், ஈரோடு மஞ்சள் அங்காடி மொத்த டிஸ்ட்ரிபியூட்டர் சாட்டை அவர்கள் இந்த படத்தை பற்றி பேசுவார்.
ஏற்கனவே இருந்த நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை பார்க்கும்போது ஒரு வடநாட்டு விவசாயி போல இருக்கும். விவசாய சின்னம் தான். அவர் ஒரு தலப்பா கட்டிக்கிட்டு ஒரு கையை கட்டிக்கிட்டு மீசை இல்லாம அந்த உருவம் வந்து நேரடியான தமிழ் விவசாயிகளை குறிக்கிற மாதிரி இல்லை. ஆனா இந்த விவசாயி, இந்த ஏற்கலப்பை தாங்கியிருக்கிற விவசாயி நேரடியான தமிழ் விவசாயிகளை, தமிழ்நாட்டு விவசாயிகளை மொத்தமாக ஒரு பிரதிபலிப்பது போல இருக்கிறது. சொல்ல போனா அண்ட் சீமானுடைய முகமே நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமாக கிடைச்சிருக்குது. மீசை வைத்த அந்த ஏற்கலப்பை தாங்கியிருக்கிற அந்த உருவத்தை பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட இந்திய தேர்தல் ஆணையம் அண்ணன் சீமான் அவர்களையே சின்னமாக நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
இதுக்கு முன்னாடி இருந்த சின்னம் கூட தமிழ்நாட்டு சின்னம் இல்லையாமா. ஏன்னா அந்த விவசாயி தலையில உருமாலை கட்டி இருப்பாராமா. ஆனா தமிழ்நாடு விவசாயி கக்கத்துல தான் துணியை கட்டி இருக்கணும், தலைக்கு துணி போகவே கூடாது என்பது விவசாயிகளுக்கு எழுதப்பட்ட சட்டம். மன்னிச்சிருங்க, விவசாய கூலிகளுக்கு எழுதப்பட்ட சட்டம். கையில பாருங்க ஏறு, மூக்குக்கு கீழே பாருங்க மலையாளிக்கு இருக்கிற கட்டை மீசை. அப்படியே அந்த ஹேர் கட்டை பாருங்களேன், அப்படியே ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி பழைய ஏறு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் ஃபோட்டோ ஷூட் எடுத்தா தா இப்படித்தான் இருக்கு. அது கொஞ்சம் வெயிட்டான ஏறுங்க, ஆனால் அண்ணன் சிரிச்சுக்கிட்டே தூக்குவார். சரி, இப்போ அந்த படத்தை பற்றி மஞ்சள் அங்காடி ஓனர் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இப்போ நம்ம அந்த படத்தை பற்றி செம்ம காமெடியாக பேசுவோம் பேசுவோம் புன்னகையோடு. இந்த மரச்செக்கு எண்ணெய்க்கு திரும்புற மாதிரி நீங்கள்லாம் தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு சொன்னார்ல, அதாவது அந்த அரேபிய மதத்தை சேர்ந்தவர்களும் ஐரோப்பிய மதத்தை சேர்ந்தவர்களும் தாய் மதத்துக்கு திரும்புங்க. எப்படி தெரியுமா? மரச்செக்கு எண்ணெய்க்கு திரும்புற மாதிரி. அதே மாதிரி தான் நான் இப்ப மர ஏருக்கு திரும்பிட்டேன். இந்த ஏறு, இந்த முன்னத்தி ஏறு எவ்வளவு முக்கியமானது தெரியுமா?
இப்ப கூட என்னோட சந்தேகத்தை நான் ஜோக்கா தான் கேட்கிறேன், நீங்க சிரிச்சா நான் பொறுப்பில்ல. வாயில விவசாயம் பண்றவனுக்கு எதுக்குடா கையில ஏறு? ஆக்சுவலா இந்த சின்னம் எப்படி தெரியுமா இருந்திருக்கணும், அந்த டிராக்டர்ல மாத்துற நாலு பல்லு இருக்குல்லங்க, அந்த பல்ல கொண்டு போய் அந்த சின்னத்துல இருக்கிற வாயில வச்சிருக்கணும். ஏன்னா வாயில தானே உழுகுற. அப்படி இப்படி வச்சிருந்தாதான் இந்த விவசாயிக்கு நூத்துக்கு நூறு பொருந்தும். ஆனா இத பார்த்தா இவன மாதிரி இருக்குன்னு இவன் சொல்றான். ஆனா இவ்வளவு ஜோக்கையும் ஒருத்தர் இவ்வளவு சீரியஸா பேசுறாங்க, எப்படி சிரிக்காம பேசுறான்னு தான் எனக்கு புரியல. நமக்கெல்லாம் அது சுட்டு போட்டா கூட வராதுங்க. இப்போ அந்த ஏரினுடைய மகத்துவத்தை நம்ம சொல்லணும்ல. டிராக்டர் என்னங்க டிராக்டரு, ஒரு நாளை காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்குள்ள பத்து ஏக்கர் தான் உழுது முடிக்கும். ஆனா இந்த ஏறு மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது சென்ட்டை அசால்ட்டா உழுது முடிச்சிடலாம் சாயங்காலத்துக்குள்ள. இப்படி இந்த ஏர் ஓட்டுறப்ப வைட்டமின் டி நமக்கு சாதாரணமாக கிடைக்கும். ஆனால் டிராக்டருக்குள்ள உள்ள உட்காந்துக்குவாங்க, வைட்டமின் டியே கிடைக்காது. கெடுதல், டிராக்டர் கெடுதல். அந்த டிராக்டரோட வீல் இருக்குல்லங்க, அதை பிடிச்சி பிடிச்சி திருப்பி திருப்பி ஓட்டி ஓட்டி சாயங்காலத்துக்குள்ள கையெல்லாம் காப்பு காய்ச்சிரும். ஆனால் இந்த ஏறு அப்படியே பூமாரி பூமாரி அப்படியே உழுதுட்டு போறப்ப ஜஸ்ட் கொப்பள புண்ணு மட்டும்தான் வரும், வேற எதுவும் வராது. அதிகபட்சமா போனா என்ன தோல் உளிஞ்சிருக்கும், அவ்வளவுதான். அப்படியே பூ மாதிரி அப்படியே போனோன்னா ஐம்பது சென்டி அசால்ட்டா உழுது முடிச்சிடலாம். வெறும் பத்து ஏக்கர் உழுவுறதுக்கு டிராக்டரு. அப்புறம் இந்த ஏறு இருக்குல்லங்க, ஏறு இது செய்யறதே மிகப்பெரிய ஒரு தொழிலுங்க. அந்த வுட் டெக்னாலஜியில பிஇ முடிச்ச விஸ்வகர்மா விஸ்வகர்மா ஆ அந்த விஸ்வகர்மா அப்படிங்கிற அந்த குரூப்ல இந்த வுட் டெக்னாலஜியை கோர் சப்ஜெக்டா ஒருத்தவங்க படிச்சிருப்பாங்க. அவங்கனால மட்டும்தான் செய்ய முடியும் இந்த ஏரை. முன்னாடி கொஞ்சம் இரும்பு இரும்பு ராடு இருக்குல்லங்க, இரும்பு ராடு, அதை அயன் டெக்னாலஜி படித்த விஸ்வகர்மா ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும். அவங்களுக்கு அயன் கோர் சப்ஜெக்ட், இவங்களுக்கு உட்டு கோர் சப்ஜெக்ட். அதுவும் இந்த டெக்னாலஜியை கத்துக்கிறது பரம்பரை பரம்பரையா கத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட அறிவியல் இது. கிட்டத்தட்ட சமூக நல்லிணக்கத்துக்கே இதுதான் உதாரணம். இந்த ஏர் இருக்குல்ல, இந்த ஏறு, இதை நீங்க வந்து இண்டிபெண்டா யூஸ் பண்ணிட முடியாது. இந்த ஏறு பூட்டுறதுக்கு ரெண்டு எருது வேணும். ஏர்ல பூட்டுனா எருமை மாதிரின்னு கவுண்டமணி ஜோக் அடிப்பாரு, அதெல்லாம் சிரிப்பு, இது சீரியஸ். இப்படி உலக முக்கியத்துவம் வாய்ந்த அந்த சின்னத்தை சீமானுக்கு கொடுத்துருக்காங்க. சீமானுக்கு சீமானுக்கு சரி, யாரு கொடுத்துருக்கா, எது கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத கேள்வி. அவங்க இவருக்கு மட்டும்தான் அப்படி கொடுக்குறாங்களா அப்படின்னா அப்படி எல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க சமமா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியா இருந்தா இது கிடைச்சிருக்காது, இப்ப கிடைச்சிருக்கும். ஏன்னா இப்பதான் அவங்க சமமா பாக்குறாங்கல்ல, அப்ப சீமானியும் சமமா தானே பாப்பாங்க. பாப்பானுங்களை பாப்பானுங்கன்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது, சமமா பாப்பானுங்க அப்படின்னு சீமான் மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். சோ இந்த ஏர் உழவு சின்னம் சீமானுக்கு கொடுத்தது யாரு அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. எனக்கு அந்த போட்டோவை பார்த்துட்டு ஒரே ஆச்சரியமா போச்சு. எந்த தமிழ்நாட்டு விவசாயி இப்படி இருக்காங்க? கையில ஏர் வச்சிருக்கிறவன் யாருக்குமே இடுப்புல ஃபுல் கிளாத் இருக்காது, ஃபோல்டபுள் கிளாத்து, அதுவும் த்ரீ டு ஃபோர் இன்ச்சஸ் இருக்கும் தான் நினைக்கிறேன். ஒரு பிளாக் பெல்ட்டு அதில் டை பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த காஸ்டியூம் அந்த காஸ்டியூமை டை பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் ஏர் உழுகிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம். அப்புறம் இந்த திராவிட ஆட்சியெல்லாம் வந்து படித்து கெட்டு போய் அறிவெல்லாம் வளர்ந்ததும் விவசாயம் நடத்துறதுக்கு டிராக்டரெல்லாம் விட்டு அப்படி டிராக்டரெல்லாம் விடுறப்ப ட்ரெஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மீண்டும் மரச்செக்கு எண்ணெய்க்கு திரும்புங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த டிராக்டரை விட்டுட்டு மீண்டும் ஏருடன் அந்த த்ரீ இன்ச் டையுடன் நிலத்துக்கு உழுகிறதுக்கு காலை வைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. இது சிம்பாலிக்கா இல்லை, சீமான் ஒரு வேளை ஜெயிச்சா இதுதான் நிலைமைங்கிறது டைரக்டாகவே சொல்கிறாங்க. மொத முறையாக நான் ரொம்ப காமெடியாக பேசிட்டேன், சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஜெயிச்சான்னு சொல்லிட்டேன்னு பார்த்தீங்களா, அதுதான் தான். ஒருவேளை சீமானே ஜெயிச்சிட்டோன்னு சீமான் கிட்ட போய் சொன்னாலே சீமானே ஷாக் ஆயிடுவாரு, ஏன் என்ன ஏன்டா ஜெயிக்க வச்சிங்க அப்படின்னு. என் லட்சியம் அதுவல்ல, வாடகைக்கு இருக்கிற வீட்டை சொந்தமாக்கிக்கணும், ஆல்மோஸ்ட் இருப்பேன்னு நினைக்கிறேன். இப்படி பல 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 கனவுகள். ஏன்னா இது வரைக்கும் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருந்த யாருனாலையும் ஏன் அளவுக்கு சொத்து சேர்க்க முடியாமலே செத்து போயிட்டாங்க. இந்த பேமணி அரசன், சாரி ஸ்பீடா சொல்லிட்டேன், பே மணி அரசன் ஒருத்தர் இருக்கார்ல, அவன் கூட வயசானவனா போயிட்டானா, அந்த கிழவன் கூட இப்படி சொத்து சேர்த்துறது இல்லை. அவன் என்ன கிழவனே என்னை பார்த்து பொறாமப்படுறான். அந்த அளவுக்கு தமிழ் தேசியத்தால சொத்து சேர்த்தன ஒரே ஆள் நான் தான், நான் தான், நான் தான். Mouth agriculture person why should carry the air in the hand? அதுதான் மிகப்பெரிய டவுட்டா இருக்கு. இவ்வளவு அழகா ஹேர் கட் பண்ணிட்டு ஒரு விவசாயி இருக்கான்னா அது சீமானா மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா வாயில விவசாயம் பண்றவனுக்கு தான் நிலம் இருந்தாலும் விவசாயம் பண்ணலாம், இல்லைனாலும் விவசாயம் பண்ணலாம். அப்புறம் இந்த சலூன்ல போய் உட்காந்து, தம்பி இந்த பக்கம் அழகா ஹேர் கட் பண்ணுங்க, இந்த பக்கம் விவசாயம் ரொம்ப முக்கியம் தம்பி, சேத்துல கால் வச்சாதான் சோத்துலயே கை வைக்க முடியும், அதனால ஏர் உழவர் சின்னத்துல இருக்கிற விவசாயிகளை போற்றி பாராட்டுங்க மக்களே. திருப்பி திருப்பி காமெடியாவே பேசிக்கிட்டு இருக்கிற மன்னிச்சுக்கோங்க. ஏர் உழவர் சின்னத்தில் இருக்கும் சீமானை பாராட்டுங்கள். அவன் படத்தை அவனே கொடுத்து அதை அவனுக்கு வந்து கட்சி சின்னமா கொடுத்துருக்காங்கன்னா எவ்வளவு சமமா பார்த்திருக்காங்கன்னு பாத்துக்கங்க. இவ்வளவு சமமா பாக்குறதுக்கு ஒரே ஒரு காரணம், பாப்பா நம்மள சமமா பார்க்க மாட்டான்னு சொன்ன பெரியார இது பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுன்னு சொன்னதுனாலதான் அத்தோட முட்டு கொடுக்கறது நிக்காம சமமா ஈக்குவலா, அதுவும் ஜீரோ ஜீரோ ஈக்குவலா அப்படி பார்ப்பாங்க. அப்படி பாப்பா. அப்படி பார்த்ததுனால தான் அவன் படத்தையே போட்டு அவனுக்கே சின்னமா கொடுத்துருக்காங்கன்னு இவன் சொல்றான். ஹலோ டர்மரிக் டிப்போ, நீங்களே சொல்லிருங்க.
அண்ட் சீமானுடைய முகமே நாம் தமிழர் சின்னமாக கிடைச்சிருக்குது. மீசை வைத்த அந்த ஏற்கனவே தாங்கியிருக்கிற அந்த உருவத்தை பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட இந்திய தேர்தல் ஆணையம் அண்ணன் சீமான் அவர்களையே சின்னமாக நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேலே நம்மளால சீரியஸாக பேச முடியாது. ஏன்னா சீமானுக்கு எல்லாம் வாய் வந்த கலை, விவசாயமும் விவசாயமும். யோசிச்சு பாருங்க, ஒருவேளை அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வீட்லயே தெலுங்கு புள்ளைய வச்சுட்டு பையனுடைய தாய்மொழியே தெலுங்குன்னு வச்சுட்டு ஒரு மலையாளி சொல்றான் நான் அப்படின்னு. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம பேசின இந்த காமெடியான கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் சீமானோட பல பல இல்ல பலான பலான காமெடிகளோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். எஸ், நான் புன்னகையோட தான் உங்ககிட்ட பேசுறேன். நீங்களும் புன்னகையோடையே இருங்க. நன்றி, வணக்கம்.